Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். என் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் வாலிபருக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் நாம் எதற்காக ஜெபிக்க போறோம் என்றால், நம்ம ஒரு காரியத்தை நோக்கி எங்கேயும் அலைய வேண்டியதில்லை, தெரிய வேண்டியதில்லை. ஒரு காரியம் நம்ம செய்யணும்னா அந்த காலத்துல ஒரு குறிப்பிட்ட தூரம் நம்ம கடந்து போக வேண்டியதா இருக்கிறது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு எல் எந்த காரியம் செய்தாலும் இதெல்லாம் தெரியுங்களா, இந்த மொபைல் இது மூலியமா என்ன பண்ணுறது, எல்லாமே வந்துடுது. இந்த மொபைலில் ஃபுட் ஆர்டர் பண்ணிருக்கலாம், இதுலேயே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிடலாம், ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இதுலேயே சொல்லிக் கொடுக்கலாம், ட்ரெஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாமே இந்த மொபைல் மூலமா நமக்கு ஈஸியாகவே, ரொம்ப ஈஸியாகவே நம்ம வீடை தேடி நம்ம வீ நம்ம வாசல்கிட்ட வந்துடுது. அப்படி அந்த மொபைலோட கா காரியம் இப்போ பரவிக்கிறது. இப்போ என்ன ஆகுதுன்னா, இது சிறு பிள்ளைகளுக்கிட்டலாம் போயிடுது, வாலிபர்கிட்ட போயிடுச்சு. இப்போ இது வாலிபர் கையில போனதால அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் ஆயிடுச்சுன்னா, இந்த மொபைல்ல போனோகிராஃபி, அதாவது என்னன்னா அசிங்கமான படங்களை இந்த மொபைல் மூலமா என்ன பண்றாங்க, வாலிப பிள்ளைகள் பார்த்துடுறாங்க, பார் பார்க்கிறாங்க. இவர்களே இந்த மொபைலை வச்சு பக்கத்துல யாரும் கூட பார்க்க மாட்டுறாங்க. அம்மா, தங்கச்சி, தம்பி யார் இருந்தாலும் அவர்கள் என்ன பண்றாங்க, பார்க்கறதே கிடையாது. ஆனா அவங்களோட காரியங்கள் என்னன்னா, அந்த மொபைல்லே அந்த தவறான காரியத்தை தவறான படங்கள்லேயே பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இதோட உச்சக்கட்டம் என்னவா இருக்கிறதுனா, இந்த மொபைல் மூலமா இப்ப இப்பேற்பட்ட வீடியோக்களை பார்க்கறதுனால என்ன ஆகுதுன்னா, கண்ணில் நம்ம பார்க்கறது என்ன ஆகுதுன்னா, அது மாம்சத்துல செயல்படுது. இவர்கள் என்ன வீடியோவை பார்க்குறாங்களோ அதை உடனடியாக என்ன பண்ண மாம்சத்துல செயல்படுத்தணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, அந்த வீடியோவை பார்க்குறாங்க. அந்த வீடியோ பார்க்கறதுனால இப்பேற்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது. நம்ம நிறைய செய்தித்தாளில் செய்திகளை கேள்விப்பட்டிருப்போம். உறவுகள் உறவுகளிடத்துல சிறு பிள்ளைகள் கூட என்ன பண்றாங்களாம், விபச்சாரத்துல சாவடிக்கப்படுகிறாங்க. காரணம் இந்த மொபைல் தான். இந்த மொபைலை வீடியோ பார்க்கறதுனால தான் வாலிப பிள்ளைகள் இப்பேற்பட்ட காரியங்களை ஈடுபடுறாங்க. இந்த பிரச்சனை மாறணும்னா இதில் க கர்த்தர் தான் வாலிப பிள்ளைகளை விடுதலையாக்கணும். இந்த தவறான வீடியோவை பார்க்கறதுனால செய்திகளும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்ன பண்றாங்க, சிறு பிள்ளைகள் கூட, சின்ன பிள்ளைகள் கூட என்ன பண்றாங்க, பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க. இப்பேற்பட்ட காரியம் நடக்கிறதுனால கடைசி உறவுகள் கூட தெரியாம என்ன பண்றாங்க, தவறான காரியங்கள் ஈடு பண்றாங்க. இப்பேற்பட்ட காரியங்கள்ல கர்த்தர் நம்மளோட வாலிப பிள்ளைகளை விடுதலையாக்கணும். அதற்காக நம்ம என்ன நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஜெபிக்கத்தான் முடியும். வேற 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 வழியே கிடையாது. கர்த்தர் தான் நம்மளை விடுதலையாக்கணும், நம்மளோட வாலிப பிள்ளைகளை விடுதலையாக்கணும். கர்த்தர் இந்த மொபைல் பழக்கத்திலிருந்து, இந்த கண்ணின் இச்சையிலிருந்து, இந்த மா மாம்சத்தின் பிடியிலிருந்து இவர்கள் விடுதலையாக்கும்படி நாம் ஜெபிப்போம். என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிங்கள். நம் நாம் கண்கள் மூடி ஜெபிப்போம். எங்கள் பரிசுத்த தெய்வமே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, எங்களுடைய வாலிப பிள்ளைகளுக்காக உங்களுடைய சமூகத்தை நோக்கி வருகிறோம். ஆண்டவரே, இந்த வாலிப பிள்ளைகள் கண்ணின் இச்சை இந்த மொபைல் மூலியமாக அப்பா பார்க்கிற ஆபாச வீடியோக்கள் மூலியமாக ஆண்டவரே கண்ணின் இச்சையில அகப்பட்டு கொண்டிருக்கிறாங்கப்பா. அப்பா, அது விடுதலையாக முடியாமல் அவர்கள் என்ன பார்க்கிறார்களோ அது உடனடியாக அப்பா மாம்சத்தில் வெளிப்பட்டு அதை செய்தே ஆக வேண்டும் என்று அப்பா தவறான காரியங்களை ஈடுபடு ஈடுபடு அப்பா பட்டு பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. என் தேவன் அப்பா கனி நிச்சயிலிருந்து எங்களுடைய வாலிப பிள்ளைகளை பிள்ளைகளை நீ விடுதலையாக்கும்படியாய் ஒரு சமூகத்துல மன்றாடுகிறோம் தகப்பனே. என் தேவன் இறங்குங்க ராஜா. அப்பா கனி நிச்சயிலே அப்பா பாவ பழக்க வழக்கத்துல ஆண்டவரே இந்த வீடு அப்பா மொபைல் மூலமா பார்க்கிற ஒவ்வொரு வீடியோக்கள் பார்க்கிற ஒவ்வொரு வாலிபர்களையும் ஆண்டவரே வாலிப பெண்களுக்கு கூட ஆண்டவரே அப்பா இந்த தவறான வீடியோ பார்த்து தவறான பழக்கங்களில் ஈடுபடு ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. என் தேவன் மனம் இறங்குவீராக, என் தகப்பன் மனம் இறங்குவீராக. அப்பா இந்த வீடியோ மூலமாய் இந்த யூடியூப் மூலமாய் பார்க்கிறோம் கூட எனக்கு கூட இப்படி இருக்கிறது, என்னை விடுதலையாக்க யாராலும் முடியலையே, யார் என்னை விடுதலையாக்குவார் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. இப்பொழுது அவர்களுக்கு கூட விடுதலை ஆவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. இந்த பழக்கத்திலிருந்து நிறைய பேர் மாட்டிக்கொண்டாலும் ஆண்டவரே விடுதலையாக கூட தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் கர்த்தரை விடுதலையாக்குவீராக ஆண்டவரே. மொபைல் மூலமா பார்க்கிற அந்த ஆபாச படங்களை பார் கண்ணில் இச்சையில் இச்சையில் மாட்டிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தர் வாலிப பிள்ளைகளும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கர்த்தர் விடுதலையாக்கும்படியாய் ஒரு சமூகத்தில் மன்றாடுகிறோம் தகப்பனே. என் தேவன் மனம் இறங்குவீராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. என் தேவன் இரக்கம் பாராட்டுங்க ராஜா, இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளை விடுதலையாக்குங்க, கண்ணின் இச்சையிலிருந்து விடுதலையாக்குங்க, இந்த கெட்ட பழக்கம் விடுதலையாக்கும்படி அவருடைய சமூகத்தில் மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவரே நீர் விடுதலையாக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் தொட்டு சுகமாக்கி விடுதலையாக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கண்ணை நிச்சயிலிருந்து விடுதலையாக்கிற ஒவ்வொரு வாலிபர்களும் சாட்சி சொல்லும்படியாய் ஒரு சமூகத்தில் மன்றாடுகிறோம். எங்க அப்பா எல்லா துதி கன மகிமையில உமக்கே செலுத்துகிறோம். மீட்பு ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கவலைப்படாதீங்க, கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய வாலிப பிள்ளைகளை கண்ணின் இச்சையில மாட்டிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களும் கர்த்தர் விடுதலையாக்குவார். ஆமென். உங்கள் வாழ்க்கையில் தோல்வியில்லை, கர்த்தர் ஜெயித்து வைத்திருக்கிறார். ஆமென்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.